Tom and Jerry பாக்குற வயசுல ஜம்ப் ஜம்ப். ஏ அப்பா தம்பி பாத்து தம்பி பார்த்து முழு எனர்ஜி இங்க காட்டுறாப்ல. சிக்ஸ் பேக்லாம் தெரியுது. வெரி குட்ரா தம்பி. ஆகா ஆகா மகிழ்ச்சிடா. இத பார்க்க தாண்டா இவ்வளவு காலம் போராடணும். சூப்பர் தம்பி, சூப்பர். நான் மத்தவங்கள மாதிரி சிறுவர்களை வாடி வாசலுக்கு வர வேணாம்னு சொல்ல மாட்டேன். நிறைய வாங்க, அப்பதான் உங்க உடல் உறுதியா இருக்கும். அதே நேரத்தில் நல்லா படிக்கணும். படிக்கணும். சூப்பர் தம்பி. நீங்களா மொபைல்ல முழுகாம வாடி வாசலுக்கு வந்திருக்கீங்களே. அந்த இளம் தமிழருக்கு வாழ்த்துக்கள். தெத்துவாசல்பட்டி மதுரை வீரன் அண்ணாதுரை மாடிப்பா. முடிஞ்சா வெரி வெரி ட்ரெடிஷனல். ஏ பாத்தம்பி வெரி குட்ரா, டைவ் அடிக்காம. சூப்பர் மாடு மாடு. ஆகா அப்படிதான்டா. சூப்பர். அப்படி போடு. கை முறிஞ்சிட போகுது தம்பி, கை முறிஞ்சிட போகுது. பாத்து. ஆகா அடடா அங்கே போடுறா. சூப்பர். ஆகா சூப்பர். பறக்க விட்டுருச்சுடா. சூப்பர் தம்பி, உனக்காகவே மாடு சூப்பரா பாஞ்சு. ஆடா புடிச்சு பாரு பாரு. தொட்டா நின்னு விளையாடுமாப்பா, தொட்டா நின்னு விளையாடுமா. தொடுங்க மாட்டை, தொடுங்க தொடுங்க. தொடலைன்னா போயிருமானே. தொட்டா தான் நின்னு விளையாடும். சூப்பர். தொட்டு பாருங்க பாருங்க.
என்ன
தெத்துவாசல்பட்டி மதுரை வீரன் அண்ணாதுரை மாடு. முடிந்தால் பிடித்து பார்.
பரிசு அந்த பட்டு புடவை சொல்லும்போது கொடுங்க, அதை தான் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
போட்டு தம்பிக்கு. புடி தம்பி, புடி. சூப்பர். வாழ்த்துக்கள் தம்பி. தம்பி தற்பொழுது முன்னாடி விட்டு பின்னாடி ஈட்டியால குத்தி கொள்ளுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல சூப்பர் அருமையான மாடு. சூப்பர். விட்டு மாடு வெற்றி பெற்றது தம்பி. செலவில் உச்ச நீதிமன்றம் வரை சென்று பேரவை ஐநா மாடுப்பா. பி ஆர் பேரவை பேரவை தஞ்சை மாவட்ட தலைவர் தலைவர் ஐநா மாடுப்பா. மாடுப்பா.
கயிறை முன்னாடி இல்ல,
நல்ல பாடுப்பா.
இந்த கயிறை முன்னாடி இல்லப்பா தம்பி.
இந்த மாட்டிற்கு.